Hi friends, புது புது கிராமத்து சமையலில் நாம் இன்றைக்கி தினை அரிசியில் தேன் தினை உருண்டை செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம தினை அரிசி ஒரு டம்ளர் எடுத்துருக்குறோம், முந்நூறு கிராம் அளவுக்கு. இந்த அரிசியை நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிட்டு ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கணும். நம்ம ரொம்ப நேரம் ஊற விடக்கூடாது, உடனே வாஷ் பண்ணி எடுத்துடணும். தினையை நம்ம சீக்கிரமாக தண்ணி ஊற்றுனதையும் உடனே வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி வடியில் நம்ம வடித்து எடுத்துக்கிட்டோம். ஏன்னா தண்ணியில் ரொம்ப நேரம் ஊற விடக்கூடாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த தினை வந்து தண்ணியில் ஊற்றாமையே லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் பதப்படுத்தி வைக்கணும். பாருங்கள், நம்ம பதப்படுத்தி வச்சுருந்த திணை வந்து கரெக்டாக ட்ரை ஆகிற மாதிரி பதம் பதமாயிருச்சு. நம்ம இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் விட்டுருந்தோம். ரொம்ப ஈரமும் இல்லை, காஞ்சும் இல்லை, அந்த மாதிரி இருக்கும். வச்சு அழுத்தினோம்னா உடையிற அளவுக்கு வரும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம மிக்சியில் சேர்க்கணும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை பவுட்ரு அடிச்சுக்கலாம். நம்ம தினை அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். நம்ம நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். ஃப்ளேவருக்காக நாலு ஏலக்காய் சேர்த்துருக்குறோம். மறுபடியும் நம்ம பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சிருக்கோம். இன்னும் அரைக்கணும், நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ இந்த திணையை வந்து நம்ம பவுட்ரு பண்ணிட்டோம். இது வந்து நம்ம ஒரு நாள் மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த ஈரப்பதத்தோடையே செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை ரெண்டு மூணு நாள் வச்சுருக்கணும், அந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு வைக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சா இந்த பவுட்ரை வந்து நம்ம கொஞ்சமாக லைட்டாக வறுத்துக்கணும், ஈரப்பதம் இல்லாமல். இப்போ நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு. நம்ம வந்து இந்த மாவை போட்டு ஈரப்பதம் இல்லாமல் வறுத்துக்கிட்டோம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஈரம் இல்லாமல் நல்லா பவுட்ராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு நம்ம தேன் சேர்த்து உருண்டை செஞ்சுக்கலாம். இப்போ ஆறின பின்னாடி நம்ம தேன் சேர்த்துக்கிட்டோம், கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோம். நம்ம இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நமக்கு அந்த உருண்டை பதம் வர வரைக்கும் தேன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த காலத்துலலாம் தேன் தினை உருண்டைன்னு சொல்லிட்டு மலைப்பகுதிகளில் இருந்த மக்கள் வந்து மலைவாழ் மக்கள் எல்லாருமே இந்த மாதிரி தான் செஞ்சு ரொம்ப நாளைக்கு ஸ்டாக் வச்சுட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதில் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம உருண்டை பதத்துக்கு பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டைகளை பிடிச்சிட்டு நம்ம ஏர்டைட் பாக்ஸில் வச்சுட்டு எத்தனை நாள் வேணால் கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா இதில் தண்ணி ஈரப்பதம் இல்லாமல் நம்ம ட்ரை பண்ணி கரெக்டாக நம்ம தேன் சேர்த்து செஞ்சுருக்குறோம். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்ச தேன் தினை உருண்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.